உண்மையிலேயே வந்து தயாரிப்பாளர் கிடைக்காம தன்னுடைய கதையை தேடிட்டு மாரி மாரிசெல்வராஜ் இன்னைக்கு தயாரிப்பாளராகவே உயர்ந்திருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷம் அந்த எந்த கதையெல்லாம் தயாரிக்க முடியாது தயாரிப்பு இல்லை இல்லை தயாரிப்பாளர் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பயந்துருந்த சூழலில் பரியரும் பெருமாள் அப்படின்ற ஒரு கதையோட அடர்த்தியோட தன்னுடைய படைப்பை இந்த சமூகத்துக்கு கொடுத்து அந்த வெற்றிலிருந்து தொடங்கிய இன்றைக்கி வந்து வாழைன்னு சொல்லிட்டு தன்னுடைய என்ன சொல்வது தனக்கு விருப்பமான ஒரு சினிமாவை எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் எடுத்துருப்பான் அப்படின்னு நான் நம்புகிறேன் நான் தனக்கு விருப்பமான ஒரு சினிமாவை எடுப்பதற்கு உந்துதலாக இருந்த விஜய் டிவிக்கு வந்து ஹாட்ஸ்டாக் வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்டு ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன் இந்த மாதிரியான படைப்புகளுக்கு தயாரிப்புகளுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் படம் எடுத்துட்டால் படம் வாங்குறதும் ரொம்ப கஷ்டம் இன்றைக்கி வாங்குறதுக்கு பெருசாக யாருமே இல்லை ஏன்னா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து ஓப்பன் ஆகுனே சின்ன படங்களுக்கு நிறைய மரியாதை இருந்தது சின்ன படங்களை வந்து ரொம்ப கவனித்தாங்க சின்ன படங்களை வாங்க விரும்பினாங்க கண்டென்ட் ஓரியன்ட் மூவியை வந்து வாங்குறதுல ஒரு போட்டி இருந்தது இன்றைக்கி அப்படிலாம் இல்லை கண்டென்ட்லவே தூரம் தூக்கி வைக்கிற இடத்துக்கு வந்து போயிட்டாங்க எல்லா பெரிய நிறுவனங்களுமே அப்படி ஒரு சூழலுக்கு வந்துட்டாங்க சின்ன படங்களை விற்கிறது வந்து ஒரு பெரிய சவால் இருக்குது தயாரிப்பாளர்களுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு காலகட்டமாக இது நிகழ்ந்துட்டுருக்கு ஸோ இது எப்படி மாறும்னு தெரில ஆனால் அந்த வகையில் வந்து மாறி சொல்வதாக தப்பிச்சிட்டான்னு நினைக்கிறேன் இந்த படத்தை வந்து ஆட் ஸ்டாரே தயாரிச்சதுனால அந்த டிஜிட்டல் விற்கிறதுல அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடுச்சு ஸோ டிவி லைட்ஸும் வந்து ஈஸியாக விற்றுடுவான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ தயாரிப்பெல்லாம் இருக்கிறதுல எனக்கு இருக்கிற பிரச்சனையே நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன் அண்ட் வந்து கண்டென்ட் ஓரியன்டா இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறப்போ வந்து என்னன்னா ரொம்ப முன்முடிவோட இது எங்களுக்கு எங்களோட சேட்டலைட்டுக்கு இது வந்து ஒத்து வராது எங்க சேனலுக்கு வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முன்முடிவாக இன்னைக்கு வந்து பெரிய நிறுவனங்கள் வந்து ரொம்ப ஸ்டப்பானா தயாரிப்பாளர்களுக்கு சப்போர்ட்டே பண்ணாமல் பெரிய பிரேக் போட்டுகிட்டு இருக்காங்க அண்ட் வந்து இது எப்படி சரியாகும்னு எனக்கு தெரில நிறைய தயாரிப்பாளர்கள் நான் அற்புதமான சினிமாவை வச்சுக்கிட்டு நல்ல திரைப்படங்களை எடுத்துகிட்டு வந்து ரீச் பண்ண முடியாத ஒரு சிக்கல் வந்து இன்னைக்கு வந்து இருந்துகிட்ருக்கு ஸோ இந்த சோழல் மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த சோழன் மாறி இன்னும் ஆரோக்கியமான சினிமாக்களே திரையரங்கு மட்டும் இல்லாமல் டிவி அண்டு வந்து டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸுக்கு வந்து ஈஸியாக இன்னும் ஆரம்பத்தில் அப்படி இருந்தது இப்போது திடீர்னு வந்து டோட்டலாக அதெல்லாம் மாறிடுச்சு ஸோ அது திரும்பவும் சரியான நிலைக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ அது வந்து ஹாட் ஸ்டார் நிறுவனங்களோடு முன்னாடியே சொல்கிறது இல்லை ரொம்ப சந்தோஷம் அண்டு இது இட் இஸ் நாட் லைக் இது வந்து ஒரு விமர்சனம் கிடையாது ஒரு டிஸ்கஷன் தான் இன்றைக்கி என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்றத வந்து நம்ம ஓப்பனாக பேச வேண்டியது இருக்குது அண்ட் வந்து இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்கும் வாழை சந்தோஷ் நாராயணனுடைய மியூசிக்கில் ரொம்ப பயங்கரமாக வந்திருக்கு அந்த தீ வந்து சூப்பராக பாடியிருக்காங்க அண்டு சந்தோஷை ரொம்ப நாள் கழிச்சு நான் மீட் பண்ணுறேன் சூப்பர் ரொம்ப சந்தோஷம் உன்னை இல்லை அண்ட் வந்து வாழை வந்து நிச்சயமாக சந்தோஷ்கும் மாரிசல்ராஜுக்கும் இன்னும் நெருக்கமான ஒரு படைப்பாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் ரொம்ப க்ளோஸான ஒரு படைப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இது வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னும் எனக்கு வந்து தோணுது பிகாஸ் இப்போ வந்து லைக் சொல்றது வாழ்க்கையில சில பேர் முன்மொடிவோடு இருக்கிறாங்க சில பேரோட வாழ்க்கையில சில விஷயங்கள் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படி இல்லை ஆக்சுவலி எல்லோருடைய வாழ்க்கையிலும் பல சுவாரஸ்ய சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்குது உணர்வு கூடிய சம்பவங்கள் இருக்கு அதை வந்து படைப்பாக்கிறப்போ கதையாக்கிறப்போ அது வந்து ஆடியன்ஸ் வந்து அதை கனெக்ட் பண்ணிக்கிறப்போ ஒரு பேரனுபவம் நிகழறதுக்கான வாய்ப்பை திரையரங்குகள் தான் நமக்கு எப்பவுமே உருவாக்கி கொடுத்துருக்கு ஏன்னா லிமிடேஷன்ஸ் வந்து சமூகத்தில் இருக்குது லிமிடேஷன் வந்து பெரிய நிறுவனங்கள் கிட்ட இருக்குது ஆனால் திரையரங்குகள் போகிற வரைக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்டமே அந்த லிமிடேஷன்ஸ் இருக்குது ஆனால் கிட்ட அந்த லிமிடேஷன் இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஆடியன்ஸ் வந்து டெஃபினட்டாக அவங்க வந்து எங்களோட படைப்புகளை அக்செப்ட் பண்ணலன்னா இவ்வளோ தூரம் நாங்கள் யாருமே வந்திருக்க முடியாது அவங்க சரியான படைப்புகளை பயங்கரமாக அங்கீகாரம் கொடுத்துருக்குறாங்க அதனால தான் வந்து ஒரு சின்ன படம் எடுத்தாலும் கூட குழாங்கல் இயக்குனர் வந்து இந்த மேடையில் உட்காந்துருக்காரு அண்ட் வந்து அவருக்கு வந்து பெரிய அங்கீகாரம் வந்து உலகளில் கிடைச்சாலுமே அவருக்கு சரியான மரியாதை தமிழ் சமூகத்தில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு இங்கே இத்திரை இலக்கு அந்த இத்திரை உலகத்தில் அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானதா நான் வந்து பார்க்குறேன் அண்ட் மாரி செல்வராஜோடைய வளர்ச்சியில் சார் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவராக அவன் அடிக்கடி அவன் சொல்லியிருக்கான் நானும் பார்த்துருக்கிறேன் அண்டு அவருடைய அக்கறை அவனை உருவாக்கிய விதம் அவனை உருவாக்குவதற்கு அவர் கொடுத்த புத்தகங்கள் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன் ஸோ ஒரு புத்தகம் அப்புறம் சரியான ஆசிரியர் இருந்தால் ஒரு நல்ல மாணவன் உருவாவதற்கு மாரி செல்வராஜ் வந்து ஒரு நல்ல உதாரணம் ஸோ அவர் வந்து தொடர்ந்து நிறைய திரைப்படங்களில் அந்த சமூகத்துக்கு பலனிக்கக்கூடிய திரைப்படங்களை எடுக்கணும் அப்படின்றது வந்து என்னுடைய விருப்பம் அண்டு நானும் மாடு செல்வம் கூட சேர்ந்து இப்போ பைசன் சொல்லிட்டு ஒரு படம் பண்ணிட்டுருக்கோம் அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டுருக்கு அண்ட் அதுவுமே வந்து ரொம்ப முக்கியமான திரைப்படமாக மாறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது அண்டு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள் மகிழ்ச்சி நன்றி ஜெய்வீன்